Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நினைச்ச காரியம் நடக்கிறதுக்கு நம்ம எந்த காரியத்தை நினச்சிட்டு இருந்தாலும் அதை நல்லபடியாக வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காக சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மகாவிஷ்ணுவுக்கு உறுதுணையாக இருந்தவர் சக்கரத்தாழ்வார். ஒவ்வொரு பெருமாள் ஆலயத்திலையும் சக்கரத்தாழ்வாருக்குன்னு தனியாக ஒரு சன்னதி கண்டிப்பாக இருக்கும். அதே சமயம் சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி நரசிம்மரும் இருப்பாரு. சக்கரத்தாழ்வாரை நாம வழிபாடு செய்யறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இருந்தாலும் ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள்ல நாம வழிபாடு செய்யும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அதிக அளவுல இருக்கும். இந்த வழிபாட்டு முறையை பற்றி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. சக்கரத்தாழ்வாரை வழிபடணும் அப்படின்ற எண்ணம் நம் மனசுக்குள்ள வர்றதே மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி அந்த எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா நாம சக்கரத்தாழ்வாரை தரிசனம் செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு அடி எடுத்து வச்சா கூட நம்முடைய கஷ்டங்கள் தீர்ப்பதற்காக சக்கரத்தாழ்வார் 10 அடி முன்னோக்கி எடுத்து வைப்பாரு. நம்மிடம் வந்து நம்ம குறைகளை கேட்பாரு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சக்கரத்தாழ்வாரை பலவிதமான வேண்டுதலுக்காக நாம வழிபாடு செய்யலாம். எந்தவித ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்துல தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, அந்த தடை விலகி வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செஞ்சு அந்த முறையை பத்தி நாம இப்போ இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாக சக்கரத்தாழ்வாரை புதன்கிழமையும் சனிக்கிழமையும் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. தினமும் கூட நம்ம சக்கரத்தாழ்வாரை நாம வழிபாடு செய்யலாம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக அவருக்கு முன்னாடி வச்சு அவரை நினைச்சு மனதார வழிபாடு செய்யறது மூலியமா சக்கரத்தாழ்வாரின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சக்கரத்தாழ்வாரின் படத்தை நம்ம வீட்டுல வச்சு தினமும் அவருக்கு ஒரு நெய் தீபத்தை ஏத்தி வச்சு வழிபாடு செய்யறதுனால நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நீங்கிறதோடு பெருமாளின் அருள் கடாட்சம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்முடைய கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதோட வியாழக்கிழமை அன்னைக்கு சிவப்பு நிற மலர்களை நம்முடைய கைகளால மாலையாக தொடுத்து சக்கரத்தாழ்வாருக்கு நாம அணிவிக்கணும். அப்புறமா 2 நெய் தீபங்களை ஏத்தி வச்சு நம்மளால இயன்ற ஏதாவது ஒரு பிரசாதத்தை அவருக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை உங்களால எந்த எண்ணிக்கையில சொல்ல முடியுமோ சொல்லி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க.
நிச்சயமா என்ன காரியம் நினைச்சோமோ அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய நமக. இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொல்லிட்டு வாங்க. பல அபரிவிதமான சக்திகள் நிறைந்த சக்கரத்தாழ்வார முழு மனதோட நினைச்சு வழிபாடு செய்யறவங்களுக்கு அவர்களுடைய கஷ்டங்கள் தீர்வதற்குரிய வழிகள் வந்து கண்டிப்பா கிடைக்கும். நினைச்ச காரியத்துல வெற்றி வந்து கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பா பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.